மாபெரும் இன்றே பாங்கில் சீர் திகழும் செய்ய பற்றுமை வீசியது பாரே.
குழந்தைங்க அமைதியாக இருந்து கேளுங்க. கேட்ட பிறகு என்ன பண்ணணும்? நம்ம அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கணும். எப்படி நம்ம பாராட்டுவோம்? நல்லா கிளாப் பண்ணி எல்லா குழந்தைகளையும் நம்ம என்ன செய்யணும்? அவங்க எல்லாமே உங்களோட படிக்கிற நண்பர்கள் தானே. நல்லா கிளாப் பண்ணி நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். இப்போ இந்த குழந்தை வந்து நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ளாக் பற்றி ஒரு சில வரிகள் வந்து இங்கிலீஷில் சொல்ல போகிறாங்க. கேட்கலாமா?
Good morning, everyone. My name is Shannon. I'm studying seventh standard. National flag. This is our national flag. It is three colors. It is a blue wheel in the center. I like our national flag. Tiger. It is a tiger. It is animal. Jungle. It is very strong. Thank you.
அழகாக தெளிவாக இங்கிலீஷில் நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ளாகு, நேஷ்னல் அனிமல் இது ரெண்டையும் பற்றி அழகாக இந்த குழந்தை சொல்லியிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. சேந்தன் அமுதன் வந்து என்னுடைய கிளாஸ் தான் படிக்கிறான். இரண்டாம் வகுப்பில் என்னோட கிளாஸில் இருக்கான். இந்த குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஸ்டோரி இங்கிலீஷ் புக்கில் இருக்கக்கூடிய சின்ன ஸ்டோரியை வந்து அவங்களே ரீட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இங்கிலீஷில் வந்து எல்லாருமே இப்போ பேசுகிறாங்க, படிக்கிறாங்க. அழகாக ஒரு பேஜ் இருக்கக்கூடிய சின்ன ஸ்டோரியை நிறைய குழந்தைங்க என் கிளாஸில் இருக்கக்கூடிய பாதி குழந்தைங்களுக்கு மேலே அவங்களே வந்து என்ன செய்வாங்க, நான் சொல்லியே தரமாட்டேன், அவங்களே அழகாக இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஸ்டோரியை வந்து ரீட் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக படிக்கிறாங்க. அதனால் எல்லா குழந்தைங்களுக்கும் உற்சாகப்படுத்தி ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா?
Thanks கண்ணு. அடுத்தது இரண்டாம் வகுப்பு ஜானவி வாங்க. நம்மளுடைய நேஷனல் பேர்டு என்ன கண்ணு? சத்தமே வரலையே. பீகாக்கை பத்தி ஒரு சில லைன்ஸ் வந்து பேச போறாங்க, கேட்கலாமா?
Morning everyone, my name is B. Janavi. I am studying second standard. It is a national bird. It is our national bird. It is colorful feathers. It is a beautiful bird. Thank you.
அழகாக பேசிய மாணவிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். சேந்தன் முகுந்தன் வகுப்பு பாலமுகுந்தன். இவர் வந்து எந்த ஒரு போட்டி வச்சாலும் இவர் கலந்துக்காத நிகழ்ச்சியே இருக்காது. அவனுக்கால முடிஞ்சது ஒரு 2 லைன் இல்லைன்னா ஒரு 4 லைனாவது கண்டிப்பா நாளைக்கே போட்டி அப்படின்னு சொன்னாலும் 2 லைனாவது அவங்க அம்மா வந்து முயற்சி எடுத்து எழுதி கொடுத்து படிக்க வச்சு எப்பவுமே அனுப்புவாங்க. அவனுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர தின வரலாற்றை நினைவில் வைப்போம். தேசிய கொடியை நெஞ்சில் சுமப்போம். நாட்டுப்பற்றை உணர்வில் வளர்ப்போம். இந்தியன் என்று பெருமிதம் கொள்வோம். வாழ்க பாரதம், வாழ்க மாதரம். இனி சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Morning everyone. My name is Gugan. We are celebrating Independence Day. I wish you all a very happy Independence Day. Independence Day is a national festival of India. We got freedom on this day. We remember your freedom fighters on this day. I am proud to be an India. I love my country very much. Jai Hind, Jai Bharat. Thank you.
இப்போ இந்திய பற்றி சொல்லணும்னா இவனும் அப்படிதான், எந்த போட்டியும் விடுறதில்ல. அதுலேயும் ஒன்று மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் கலந்துக்கிறேன்னு வந்து நிற்பான். இந்த தரம் தான் ஒரே ஒரு ஸ்பீச் மட்டும் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
அடுத்து மூன்றாம் வகுப்பை சேர்ந்த சுவாதி கவிதை வாசிக்க வராங்க. இவங்க பேசுறதே ஒரு கவிதையாட்டம் தான் இருக்கும். கொஞ்சி கொஞ்சி பேசிட்டே இருப்பா, எப்பவுமே விடவே மாட்டா. அவங்க மிஸ் ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வந்தாலும் என் கிளாஸ்க்கு ஓடி வந்துருவா. மிஸ் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டே இருப்பா. அழகா ஒரு கவிதை சொல்ல போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுவாதி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி T. Konagapadi. நான் பேச போகிறது சுதந்திர தினம் கவிதை. தாயின் மடியில் வந்ததே விடுதலை, பாரத போரில் வீரர்கள் தந்ததே இந்த சுதந்திரம். மூவண்ண கோடியில் வானில் பறக்க தேசம் பெருமை கொள்ள நாளும் உயர்வேன். நம் ஒற்றுமை நம் பலம், நம் உரிமை நம் உயர்வு. சுதந்திர தினத்தில் சத்தியத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் தர்ஷினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி T. Konagapadi. சுதந்திர தின கவிதை. நம் தேசம் இந்திய தேசமே, நம் மக்கள் இந்திய மக்களே, ஒன்றுபட்டு செயல்படுவோம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
அழகாக கவிதை சொன்ன
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் தனுஸ்ரீ. நான் மூணாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி T. Konagapadi. ஆதி, மதம், மொழி, இனம் வேறுபாடு கலைத்து ஒற்றுமையோடு வாழ்ந்திருப்போம். இனிப்பான நாளை தாயின் பிள்ளையாக நாம் எல்லோரும் சுதந்திரம் போட்டு மகிழ்ந்திருப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
பொன்னாடை போர்த்தி நமது தலைமை ஆசிரியர் சிறப்பிக்க இருக்கிறார். நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து அவங்களுக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கலாம். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்த ஐயா மாசிலாமணி ஐயா அவர்களுக்கு நமது பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். மாணவர்கள் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். ஓய்வு பெற்ற பேராசிரியருமான ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். மாணவர்கள் நல்ல கைத்தட்டல் கொடுங்க. கை தட்டினா இதயத்துக்கு நல்லதை, தட்டுங்க நல்லா.
படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி, T. Konagapadi. சுதந்திர தின கவிதை. தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்கிறது. தியாகிகளின் மூச்சு காற்றில் அசைந்தாடுகிறது. தேச தந்தையின் அகிம்சை தெரிகிறது. வெள்ளையனே வெளியேறு என்று வார்த்தை கேட்டுகிறது. கட்டபொம்மனின் வீரம் தெரிகிறது. கொடி காத்த குமரனை நெஞ்சம் போற்றுகிறது. அன்பு, கருணை, தியாகம் என்று மூன்று வண்ணத்தில் தேசிய கொடி பறக்கிறது. இதுவே இந்தியாவின் அடையாளமாய் என்று இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். அடுத்தது நிகாசினி.
செழுமை நெசவானது, எண்ணும் எழுத்தும் கண்ணானது, ஏற்றம் வாழ்வு சமமானது, ஐந்திணை நிலங்கள் அழகானது. நன்றி, வணக்கம்.
அழகான கவிதை சொன்ன நிகாசினி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ஐந்தாம் வகுப்பை சேர்ந்த ஹரிணி.
என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி, T. Konagapadi, தாரமங்கலம், சேலம் மாவட்டம். பாடல். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி, உயிர்கள் பல தந்து, அகிம்சை வழியிலே அடைந்த சுதந்திரம். பாடுகள் பல பட்டு, போர்கள் பல இட்டு, இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். நீ சுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கொரு நாடு. நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு. தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். நன்றி.
ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். சீதாராம் ஜெய சீதாராம், பஜ தூ பியாரே சீதாராம். சீதாராம் ஜெய சீதாராம், பஜ தூ பியாரே சீதாராம். ஈஸ்வர அல்லாஹ் தேரே நாம், சப்கோ சன்மதி தே பகவான். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன
ராம் ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம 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 ராம், ராம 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 ராம், ராம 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 ராம், ராம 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 ராம். நன்றி.